சிவபுராணத்தோட சிறப்புகள். முதலாவது சிறப்பு, எந்த ஒரு நூலும் நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தோட துவங்கியது கிடையாது. ஆனா சிவபுராணத்துல முதல் அடியே நமசிவாய வாழ்க அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தோட துவங்கி இருக்கு. இரண்டாவது சிறப்பு, சிவபுராணத்துல முதல் 6 வரிகள் வாழ்க அப்படின்னு முடியும். மூன்றாவது சிறப்பு, அதை அடுத்த 5 வரிகள் வெல்க அப்படின்னு முடியும். சிறப்பு 4, அதை அடுத்த 8 வரிகள் போற்றி அப்படின்னு முடியும். இவ்வாறாக 6, 5, 8 என்ற அமைந்த எண்களே திருவாசகத்தோட 658 பாடல்களை குறிக்குது.
சிவபுராணத்தோட 32வது வரியில மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன் அப்படின்னு பாடியிருக்காரு. இது மாணிக்க வாசக பெருமான் 32 வயதுல முக்தி அடைஞ்சத சூட்சமமா சொல்லுது. அடுத்து சிவபுராணத்தோட 18வது வரியான அவனருளாலே அவன் தாய் வணங்கி அப்படிங்கிற வரி படிக்கிறவங்க எல்லாரையும் உருக்குறதா இருந்திருக்கும்.
ரமண மகரிஷி திருவண்ணாமலையில தன்னோட தாயார் உடல் நலமின்றி இருந்த கடைசி நாள் அன்னைக்கு முழுவதும் திருவாசகம் படிச்சுட்டே இருக்காரு. அன்றைக்கு இரவு அன்னோட அன்னை முக்தி அடைஞ்சிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
காஞ்சி மகா பெரியவர்கிட்ட குழந்தை இல்லாத தம்பதி வந்து அவங்க குறைய சொல்றாங்க. அதுக்கு மகா பெரியவரும் திருவாசக புத்தகத்தை கொடுத்து அதுல குறிப்பிட்ட பதிகங்களை சொல்லி இத தினமும் பாடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களும் படிச்சு வந்ததுனால அவங்களுக்கு வரிசையா 6 குழந்தைகள் பிறந்துச்சாம். இப்போ தெரியுதா திருவாசகத்தோட மகிமை என்னன்னு?
இறந்த வீட்டுல கண்டிப்பாக சிவபுராணம் படிக்கணும். அது ஏன் தெரியுமா? இறந்த ஆத்மா கண்டிப்பாக முக்தி அடையும் அப்படிங்கிறது சான்றோர்களோட வாக்கு. புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகம் ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அப்படின்னு சுவை நிறைந்த திருவாசகத்தோட பெருமைய சொல்லிட்டே போகலாம்.
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருவாசகத்திற்கு உருகாத ஒரு வாசகத்திற்கும் உருகாது. ஜி.யு. போப் திருவாசகத்தை மொழிபெயர்த்திருக்கார். என் ஆன்மாவின் அமைதியின்மையை தணித்து என்னை அவருடையதாக மாற்றிய மன்னரின் பாதத்திற்கு வெற்றி. மன்னர்னு யார சொல்றாரு? சிவபெருமானதான் மன்னன் அப்படின்னு சொல்றாரு. பிறப்பின் தொடர்ச்சியை துண்டிக்கும் பில்லவனின் ரத்தின பாதத்திற்கு வெற்றி. இல்லாதவர்களிடமிருந்து வெகு தொலைவில் இருப்பவனின் மலர் பாதத்திற்கு வெற்றி. வணங்கும் கைகளின் மடக்குவோர் நடுவில் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கும் கடுக்காய்களுக்கு வெற்றி அப்படின்னு சொல்றார். மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கும்னா எப்படி? நம்ம அன்போட இறைவனை வணங்குனா நம்ம பக்கத்துல இறைவன் மகிழ்ச்சியோட உட்கார்ந்திருப்பார்.
மேலும் சில இடங்கள்ல இந்த தமிழ் கவிதைகளை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க சரியான அர்த்தம் இல்லாதத சிரமத்தை ஜியு போப் குறிப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, 66ல இருந்து 95 வரிகள் வரைக்கும் கிட்டத்தட்ட மொழிபெயர்க்க முடியாதவை. ஏன்னா அவை ஒரு நுட்பமான மற்றும் சிக்கலான உருவகத்தை கொண்டிருக்கு. இதன் மூலம் மேகம் அப்படிங்கிற தலைப்புல புகழப்படும் வெளிப்பட்ட சிவனின் அருள் வெளிப்படுத்தப்படுகிறது. இதோட கருத்து என்னன்னா, பேரானந்தமான உச்ச மகிழ்ச்சியின் எல்லையற்ற கடல் சிவபெருமான். ஆனா மழைக்காலத்துல மேகம் கடல்ல இருந்து தண்ணீரை உறிஞ்சி வானத்தை மூடும் கருப்பு நிறத்துல எழுது. அதே நேரத்துல அது நன்மையும் பயக்கும். ஆனா பயமுறுத்தும் பருவமழையின் அற்புதமான வெடிப்பு போல பரமனும் தன்னை குருவாகவும் அன்பின் பொருளாகவும் தனது வழிபாட்டாளர்களுக்கு அருளாகவும் வெளிப்படுத்துறார். அப்பேற்பட்ட எம்பெருமான் சிவனுக்காக ஒரு பாடல். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன் நம சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நம சிவாய என ஐந்தானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன். இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன். இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன். சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன். பன்னிரு கை வேலவனை பெற்றானவன். முற்றானவன் மூல முதலானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவையொன்று தான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவையொன்று தான் என்று சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன். சரி பாதி பெண்மைகள் தந்தானவன். காற்றானவன், ஒளியானவன், நீரானவன், நெருப்பானவன். நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன். அன்பில் ஒளியாகி நின்றானவன்.